வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, ஒரு பெண் karbam அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு ஈஸ்ட்ரஜன் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதாவது ஈஸ்ட்ரஜன் அளவு, எஃப்எஸ்ஹெச் அளவு அதிகமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு தான் கருமுட்டையோட வளர்ச்சி நல்லா இருக்கும். ஒருவேளை நமக்கு ஈஸ்ட்ரஜன் அளவு, எஃப்எஸ்ஹெச் அளவு ரொம்பவே குறைவாக இருக்குது, அதுக்கு பதிலாக எல்ஹெச் ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதை விட கருமுட்டை வளர்ச்சியில் ரொம்பவே பாதிப்பு இருக்கும். கருமுட்டை சுத்தமாக வளர்ந்துருக்காது. இதனால் நமக்கு Pregnancy தள்ளி போயிட்டே இருக்கும். இதனால் நம்ம டாக்டரை போய் பார்க்கும் பொழுது அவங்க வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் மெடிசனில் ஈஸ்ட்ரஜன் அளவை அதிகரிக்கக்கூடிய, எஃப்எஸ்ஹெச் அளவை அதிகரிக்கக்கூடிய மெடிசன்ஸ் தான் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி மெடிசன்ஸ் இல்லாமல் இயற்கையாக நமக்கு ஈஸ்ட்ரஜன் அளவை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான 3 உணவுகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எதுவுமே மருந்துகள் கிடையாது. ஆனால் ஈஸ்ட்ரஜன் அளவு எல்லாருக்குமே அதிகமாகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு பல்கி uterus ஓ அல்லது ஓவர் ப்ளீடிங்கோ அல்லது எண்டோமெட்ரியோசிஸ் இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் பொழுது ஈஸ்ட்ரஜன் அளவு உங்களுக்கு ஆல்ரெடி ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த ரெமெடி எடுக்க வேண்டாம். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து நம்ம சேனலில் ஆரம்பத்துலேருந்து பார்க்குற நிறைய தோழிகளுக்கு தெரிஞ்சிருக்கும், வெந்தயத்தை பற்றி நம்ம எவ்வளோ விஷயங்கள் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது. வெந்தயத்தில் அதிக அளவு ஃபைபர் இருக்குது. இதை தாண்டி ஈஸ்ட்ரஜன் அளவை அதிகப்படுத்தக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் இதில் நிறையவே இருக்குது. நம்ம வெந்தயத்தை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வரும் பொழுது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையிறதுனால பிசிஓடி அளவை நம்மளால் வெகுவாக குறைக்க முடியும். எவ்வளவோ கஷ்டப்பட்டும் எனக்கு வந்து ஃபேட் ரெடியூஸ் ஆக மாட்டேங்குது, அதுலேயும் முக்கியமாக அடிவயிறு மற்றும் இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய சதை குறைய மாட்டேங்குதுன்னு கூடிய பெண்கள் நிச்சயமாக இந்த வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் டீயாக எடுத்துக்கும் பொழுது இன்னும் நமக்கு பெனிஃபிட் அதிகமாகவே இருக்கும். அதையும் தாண்டி முளை கட்டிய வெந்தயம் தினமும் வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், நீங்கள் அந்த முளை கட்டிய வெந்தயத்தை அப்படியே வாயில் போட்டு நீங்கள் வந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது வந்து என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் கொழுப்பு சத்தையும் குறைக்கும். அதே சமயத்தில் கருமுட்டை வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை இது வந்து தகர்த்து கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதையும் தாண்டி நிறைய தோழிகளுக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே மலச்சிக்கல் பிரச்சனை தான். இந்த வெந்தயம் நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அடுத்த பொருள் வந்து எள்ளு. நிறைய தோழிகளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, எள்ளு எடுத்துக்கிட்டால் karbam கலைஞ்சிரும் அப்படிங்கிறது தான். நிச்சயமாக கிடையாது. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கிறது நம்ம உடலில் ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜனை அதிகப்படுத்தி கொடுக்கும். நிச்சயமாக இதனால் கருக்கலைப்பு ஏற்படாது. எதுவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்கும்.
அடுத்தது வந்து பச்சை வேர்க்கடலை டெய்லி ஒரு கை ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து வெந்தயம் எடுக்கிறோம், அது கூடவே வந்து வேர்க்கடலை எடுத்துக்கும் பொழுது சிலருக்கு வந்து ஜீரணமாகறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து முழுசாக எடுத்துக்காமல் ஒரு கைப்பிடி பச்சை வேர்க்கடலையை நல்லா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் அவிச்சு எடுத்துக்கோங்க. லேசாக உப்பு சேர்த்து எடுத்துக்கோங்க. இதுக்கு கூடவே நீங்கள் நிறைய காய்கறிகள் சேர்த்து இது ஒரு சாலட் மாதிரி கூட எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு பசி உணர்வு வந்து குறையும், உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு சத்து வந்து குறையிறத கண்கூடாக பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் karbam அடையிறதுக்கு நமக்கு என்ன தேவையோ அது இந்த வேர்க்கடலையில் நமக்கு அதிகமாகவே கிடைச்சிரும். கருமுட்டை வளர்ச்சியும் சரி, எண்டோமெட்ரியல் லைனிங்கும் சரி ப்ராப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த மூட் ஸ்விங்லாம் இருக்கும் ஹார்மோனல் பேலன்சிங் ப்ராப்ளம்னால. நம்ம ஃபுட்டை வந்து ப்ராப்பராக எடுத்துக்கிறோம் அப்படின்னும் பொழுது நமக்கு இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ், எப்போ பார்த்தாலும் கோவப்படுறது, இல்லை சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப அழறது. அதே போல் சில பெண்கள் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அப்செட் ஆகிடுவாங்க, ரொம்ப வந்து வருத்தப்படுவாங்க, சின்ன விஷயமா இருக்கும் அதுக்கே ரொம்ப அழுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்சிங்காக கூட இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம உணவு கரெக்டாக எடுத்துக்கிறோம், ஆயில் ஃபுட்டு எடுத்துக்காமல் இருக்கோம், நல்லா வந்து வாக்கிங் எக்ஸசைஸ் வந்து பண்ணுறோம், ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே ஹார்மோன் இம்பேலன்சிங்கை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். அதன் மூலியமாக நமக்கு இந்த மாதிரியான மூட் ஸ்விங் மாதிரியான பிரச்சனையும் நம்ம வந்து சரி செஞ்சுக்க முடியும். எதனால் நான் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நிறைய சமயத்தில் காரணம் இல்லாமல் karbam தள்ளி போகிறதுக்கு முக்கியமான ரீசனாக ஸ்ட்ரெஸ் வந்து அமைஞ்சிருது. இதுக்கு முன்னாடி நிறைய தோழிகள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், எந்த பிரச்சனையுமே இல்லைக்கா, ஆனால் குழந்தை நிற்கலன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ரொம்ப கவலையில் இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போதே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் இருக்காங்கங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் இருக்கும் பொழுது நிச்சயமாக Pregnancy தள்ளி போகும், ஹார்மோன் இம்பேலன்சிங் ப்ராப்ளம் வரும், இன்னும் கொஞ்சம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ அதற்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை தயார்படுத்துங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கும் பொழுது நிச்சயமாக உங்களால் இயற்கையாகவே கரு உண்டாக முடியும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.